السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் அடிக்கடி கேள்வி கேட்கப்பட்ட ஒரு கேள்வி, மக்களில் சிறந்தவர் பெஸ்ட் யார் என்று அடிக்கடி கேட்கப்படும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சந்தர்ப்பத்துக்கு ஏற்றவாறு மக்களில் மிகச் சிறந்தவர் யார் என்று சொல்லக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களில் மிகச் சிறந்தவர் யார் என்று மக்களுக்கு சொன்னார்கள். அன்ஃபஉஹும் லின்னாஸ், ஹைருன் நாஸ் அன்ஃபஉஹும் லின்னாஸ். மக்களில் சிறந்தவர் மக்களுக்கு நலவை விரும்பக்கூடியவர், மக்களுக்கு நலவுகளை கொடுக்கக்கூடியவர், மக்களுக்கு நல்ல விஷயங்களை படித்து கொடுக்கக்கூடியவர், மக்களுடைய கஷ்டங்களிலே பங்கெடுக்கக்கூடியவர், மக்களுக்கு என்னென்ன விஷயங்கள் எல்லாம் செய்தால் பிரயோஜனங்கள் போய் சேருமோ அப்படிப்பட்ட நல்ல காரியங்களிலே ஈடுபடக்கூடியவர் தான் மக்களில் மிகச் சிறந்தவர் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, எமக்காக வேண்டி மாத்திரம் வாழக்கூடியவர்களாக நாம் இருக்கக்கூடாது. நாம் இருக்கின்றோம், வாழ்கின்றோம், எமக்கென்று ஒரு குடும்பம் இருக்கின்றது. எமது தேவைகளும் எமது குடும்பத்தின் தேவைகள் மாத்திரம் நிறைவேற்றப்பட்டு கொண்டிருக்கின்றது, அல்ஹம்துலில்லாஹ் என்று பெருமூச்சு விடக்கூடியவர்களாக நாம் இருக்கக்கூடாது. எமது பெருமூச்சின் முடிவு மற்றவர்களின் சந்தோஷமாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் யோசிக்க வேண்டும், என்னால் யாருக்கு என்ன பிரயோஜனம் போய் சேர்ந்திருக்கின்றது, என்னால் யாருக்கு என்ன பிரயோஜனம் போய் சேர்ந்திருக்கின்றது, யாருடைய வாழ்க்கையில் நான் சந்தோஷத்தை உண்டாக்கி இருக்கின்றேன், யாருடைய வாழ்க்கையின் ஒரு தரத்தை நான் உயர்த்தி இருக்கின்றேன், அது அறிவு ரீதியாக, அவர்களது பொருளாதார ரீதியாக, அல்லது அவர்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களை நீக்கி ஏதாவது ரீதியில் நான் யாருடைய சந்தோஷத்திலே பங்கெடுத்திருக்கின்றேன் என்று யோசிப்பவர்தான் மக்களில் மிகச் சிறந்தவர் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டியிருக்கின்றார். கண்ணியமானவர்களே, இந்த சந்தர்ப்பத்தில் நாம் அனைவரும் மக்களுக்கு பிரயோஜனமானவர்களாக இருக்க வேண்டும். விசேஷமாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பிரயோஜனமானவர்களாக இருக்க வேண்டும். எம்மால் உதவி செய்ய முடியுமா? அந்த உதவியை செய்ய வேண்டும். முடியாதா? யாருக்கு உதவி செய்ய முடியுமோ அவர்களை தூண்ட வேண்டும், அவர்களை உற்சாகப்படுத்த வேண்டும். கண்ணியமானவர்களே, சில சந்தர்ப்பங்களிலே நாம் ரிஸ்கை சில நபர்கள் மூலமாக யோசிக்கின்றோம். கண்ணியமானவர்களே, ரிஸ்கை தரக்கூடியவன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மாத்திரம். அஷ்ஷைத்தான் யஇதுகுமுல் ஃபக்ர் வ யஅமுருக்கும் பில் ஃபஹ்ஷா. ஷைத்தான் எப்பொழுதும் எமக்கு வறுமையை வாக்களித்துக் கொண்டே இருப்பான். நீ கொடுத்தால் குறையும், கொடுக்காதே என்று வறுமையை சொல்லிக்கொண்டே இருப்பான், பஞ்சம் பாடிக்கொண்டே இருப்பான். அவனது பேர் தான் ஷைத்தான்.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே தொண்ணூத்துக்கும் மேற்பட்ட இடங்களிலே அவன் ரஸ்ஸாக் என்று சொல்லி காட்டி இருக்கிறான். அவன் தான் ரிஸ்க் அளிக்கக்கூடியவன். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, அல்லாஹ் தந்த இந்த செல்வத்திலிருந்து எவ்வளவு கொடுக்கின்றோமோ அந்த அளவு பரக்கத்து இருக்கின்றது. நபியுடைய தெளிவான ஒரு ஹதீஸ். இந்த ஹதீஸ் அடிக்கடி கேட்கப்பட்ட ஹதீஸ் தான். இந்த சந்தர்ப்பத்தில் என் மனதிலே ஆழமாக பதிய வேண்டும். வல்லாஹு ஃபி அவுனில் அப்தி மா கான அல் அப்து ஃபி அவுனி அஹீ. ஒரு மனிதன் என்னும் ஒரு சகோதரனுக்கு உதவி செய்யும் காலமெல்லாம், எப்பொழுதெல்லாம் உதவி செய்கின்றானோ அப்பொழுதெல்லாம் அல்லாஹ் அவனுக்கு உதவி செய்து கொண்டே இருப்பான். இந்த நேரத்திலே மக்களின் கஷ்டத்திலே பங்கெடுத்தால் நிச்சயமாக அல்லாஹ்வுடைய உதவி வந்து கொண்டே இருக்கும், நினையாப்புறத்தில் இருக்கும். நாம் வாழ்க்கையிலே மண்டையை போட்டு உடைத்திருப்போம், இப்படி இந்த பிரச்சனையை எப்படி முடிக்கலாம் என்று. இந்த சந்தர்ப்பத்தில் எம்மால் முடிந்த உதவியை செய்வோம், அல்லது உதவி செய்பவர்களை தூண்டுவோம். கண்ணியமானவர்களே, எமது வாழ்க்கையிலே இருக்கும் பிரச்சனை முடிந்து போய் அதற்குரிய மிகச் சிறந்த ஒரு சொல்யூஷன் மார்க்கம் சொல்கின்றது, மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். எம்மால் எவ்வளவு முடியுமோ அப்படி நாம் உதவி செய்யும் பொழுது எமது வாழ்க்கையிலே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கிவிடும். அல்லாஹ் நினையாப்புறத்திலிருந்து எமக்கு உதவி செய்யக்கூடியவனாக இருக்கின்றான். கண்ணியமானவர்களே, அந்த மக்களின் கஷ்டங்கள் அதை அடிக்கடி நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம், கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். அதற்கு அல்லாஹ் தான் உதவி செய்யக்கூடிய ஒருவனாக இருக்கின்றான். அவனிடத்தில் நாம் துஆ செய்வோம். எம்மால் முடிந்த உதவிகளை நாம் செய்வதற்கு முயற்சிப்போம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மக்களுடைய கஷ்டங்களை நீக்கி முன்பிருந்ததை விட சந்தோஷமான வாழ்க்கையை கொடுத்தருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.